DRO அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், அதே போல் RDO ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், இவங்க ரெண்டு பேரோட வேலை, அதிகாரம், யாரிடம் என்ன மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு DRO, இவங்க வந்து மாவட்ட வருவாய் அலுவலர், அவங்க தான் வந்து DRO, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர். இவங்க வந்து கலெக்டர் அவர்களோட உடனடி மேற்பாதுகாப்பில் பணிபுரியும் மாவட்ட நிலை அதிகாரி. இவர் தான் வந்து DRO. இவருக்கு வந்து என்னென்ன பொறுப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாவட்டத்தில் இருக்கிற வருவாய் தொடர்பான அனைத்து செயல் திட்டங்களையும் கண்காணிப்பவர் தான் DRO. அடுத்து தாசில்தார், RDO இவங்களோட உத்தரவுகளுக்கு அப்பீல் பெறுதல், அதை வந்து இவர் தான் செய்வார். அடுத்து வந்து நிலம், சொத்து, பதிவேடு, பட்டா, சிட்டா இவைகளுக்கு வந்து முக்கிய தீர்மானங்கள் வழங்குபவரும் வந்து இந்த DRO தான். அதே போல் வருவாய்த்துறையோட ஊழியர்களோட ஒழுங்காற்று நடவடிக்கை இதை எடுப்பவரும் DRO தான். அதே போல் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு, அதே போல் தேர்தல், பேரிடர் மேலாண்மை இந்த பணிகளுக்கு பொறுப்பு, அதாவது கலெக்டர் வந்து ஆப்சண்ட், அதாவது கலெக்டர் வந்து இல்லாத சமயங்களில் இந்த பொறுப்புகளை எடுத்துக்கிறவர் வந்து DRO. அதே போல் டிஆர்ஓட்ட நம்ம எந்த மாதிரியான மனுக்களை அளிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தாசில்தார் அல்லது RDO, revenue divisional officer அவர்களோட உத்தரவுகளை எதிர்த்து நாம் வந்து அப்பீல் செய்யலாம். அதே போல் பட்டா மாற்றம், நில விவகாரத்தில் தவறான முடிவு இருந்தது அப்படின்னா அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து நாம் மனு கொடுக்கலாம். அதே போல் சமூக பங்கீடு, வாழ்க்கை சான்று, வயது நிரூபண சான்று இவைகளில் வந்து தவறான முடிவு இருந்தது அப்படின்னா அதுக்கு எதிராக வந்து இவரிடம் நாம் மனு கொடுக்கலாம். அதே போல் வேலையின்மை சான்று, விலக்கு சான்றுகள், அதே போல் சாதி சான்று இது தொடர்பாக ஏதாவது முரண்பாடு இருக்குது அப்படின்னா இவரிடம் நாம் மனு கொடுக்கலாம். அதே போல் வருவாய் அதிகாரிகள் சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு குறையீட்டு மனுக்களையும் இவரிடம் நாம் கொடுக்க முடியும்.
அடுத்து RDO, ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அதாவது சப் கலெக்டர் அப்படின்னு சொல்லலாம். வருவாய் கோட்ட ஆளுநர். இவர் வந்து ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு வருவாய் கோட்டத்துக்கும் பொறுப்பான நிர்வாக அதிகாரி. இவருக்கு வந்து என்னென்ன பொறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கோட்டத்தின் கீழ் உள்ள தாசில்தார்கள் உட்பட அனைத்து பணிகளுக்கும் மேற்பார்வை செய்வது இவரின் பொறுப்பு. அதே போல் நிலத்தகராறுகள், பட்டா பிரச்சனை, நில அளவையியல் பிரச்சனை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஆர்டிஓவிடம் நாம் புகார் தெரிவிக்கலாம். அதே போல் சாதிச் சான்று, வருவாய் சான்று போன்ற முக்கிய சான்றுகள் வழங்குவதும் இவரோட பொறுப்பு. அதே போல் பொது அமைதி, சட்டம் ஒழுங்கு கண்காணிப்பு இவைகளும் இவரோட பொறுப்பு தான். அதே போல் கோட்ட நிலை தேர்தல் அதிகாரி, பேரிடர் போன்ற சூழ்நிலைகளில் நிவாரணம் வழங்குவதும் இவரின் பொறுப்பு. அதே போல் ஆர்டிஓவிடம் நாம் எந்த மாதிரியான எந்த மனுக்கள் நாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சாதி சான்று, அதே போல் இன்கம் சர்டிஃபிகேட், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சான்று அளிக்க மறுப்பு அல்லது தாமதம் இருந்தது அப்படின்னா ஆர்டிஓவிடம் நாம் மனு கொடுக்கலாம். அதே போல் பட்டா மாற்றத்தில் தாசில்தார் வந்து தவறான முடிவு அல்லது தாமதம் செய்கிறார் அப்படின்னா அது சம்பந்தமாக ஆர்டிஓவிடம் நாம் மனு கொடுக்கலாம். அதே போல் நில குழப்பங்கள், எல்லை சர்ச்சைகள், ரெக்கார்ட் ஆஃப் ரைட்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நாம் இவரிடம் மனு கொடுக்க முடியும். அதே போல் பொதுப்பாதை, அரசு நிலம் ஆக்கிரமிப்பு சம்பந்தமான புகார் மனுக்களை இவரிடம் அளிக்கலாம். அதே போல் விஏஓ முறையாக செயல்படவில்லை அப்படின்னாலும் இவரிடம் புகார் மனு அளிக்கலாம். அதே போல் தேர்தல் தொடர்பான புகார்களையும் நாம் இவரிடம் அளிக்க முடியும். அதே போல் தாசில்தார், விஏஓ, சர்வேயர் இவர்களோட ஊழல், அதே போல் தாமதம் பற்றிய மனுக்கள் இவைகள் அனைத்தையும் நாம் ஆர்டிஓவிடம் கொடுக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கு வந்து என்ன வேறுபாடு, DRO, RDO இவங்களுக்கு வந்து என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, RDO அப்படின்னா சப் கலெக்டர், DRO அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர். RDO வந்து கோட்ட நிலை பிரச்சனைகள் இவைகள் வந்து அவரோட பணி. அதே போல் DRO அப்படின்னா மாவட்ட நிலை அதிகாரம், அதுதான் இவரோட பணி.